வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. ஐம்பத்தி ஆறு அடி நீளமும் முப்பது அடி மூணு இன்ச்சு அகலம் இருக்கிற சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பரப்பு காங்கிரீட் போட போகிறோம். அதில் கம்பிலாம் எப்படி கட்டியிருக்கிறோம், பீம்லாம் எப்படி கட்டியிருக்கிறோம், ஒவ்வொரு ரூம்லேயும் ஒயரிங் வேலை எப்படி செஞ்சுருக்கிறோம், டூ வே ஸ்லாப்பு, அதே மாதிரி சிங்கிள் கிராங்கு, இதெல்லாம் எங்கே எங்கே போட்டிருக்கிறோம், ஒவ்வொரு ஹாலில் பெட்ரூமில் இதில் அதே மாதிரி போர்ட்டிகோவில் இங்கெல்லாம் எங்கெங்கே ஒயரிங்லாம் லைனு எப்படி எப்படி பாக்ஸ் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காலில் பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பாருங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டடத்தோட மொத்த அளவு இந்த கடைசிட்டிலேருந்து கடைசி வரைக்கும் இருக்கிற வரைக்கும் முழு அளவும். இல்லை நம்ம போர்ட்டிகோ எப்படி போட்டிருக்குன்னு பார்த்துக்கலாம். போர்ட்டிகோவோட நீளம் பார்த்திங்கன்னா இருபது அடி நீளமும், இப்படி பார்த்திங்கன்னா இப்படி இதில் கிழக்கு மேற்கில் இருபது அடி நீளமும், அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பதினேழு அடி அகலம் இருக்க மாதிரி இருக்கும். இதில் கன்சல்ட்டு பார்த்திங்கன்னா கன்சல்ட்டில் மூணு இன்ச்சுக்கு பத்து இன்ச்சு வர மாதிரி ரிங் அடிச்சு போட்டிருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். நாளைக்கு வந்து இந்த இந்த பில்லருக்கும் இந்த பில்லருக்குமா ஏதோ செவருக்கு இது வைக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு அறக்கல் செவுரு போடுறாங்க அப்படின்னா நம்ம சும்மா சின்ன கம்பியாக போட்டோம் அப்படின்னா நாளைக்கு செவுரு எதுவும் வைக்க முடியாது. ஒரு ஒரு வேளை நம்ம இந்த இந்த ஒரு பார்ட்டிஷன் மட்டும் விட்டுட்டு மீதி இந்த பக்கம் இருக்கிற பார்ட்டிஷன் மட்டும் ஏதாச்சும் வால் வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம இந்த கன்சல்ட் போடுறது தான் நமக்கு சேஃப்டி. இந்த போர்ட்டிகோவோட ஸ்லாப் ரோடு என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பன்னெண்டு எம்எம், இங்கேருந்து இந்த பன்னெண்டு எம்எம் இங்கே போய் கிராங்கு அப்படி கிராங்க் ஆகி அந்த கால் ராடும் கிராங்க் ராடும் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அந்த பக்கம் போய் அந்த இதில் பீமில் ஏறிக்குது. இதுலேருந்து அப்படி இங்கே வந்துடுது. இதே மாதிரி இப்படி பார்த்தீங்க அப்படின்னா பத்து எம்எம் பத்தம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இப்படி வந்து இப்படி இந்த இடத்துல கிராங்க் ஆகி அஞ்சடி அஞ்சடியில் கிராங்க் ஆகி உள்ள பீம் வரைக்கும் வந்துடுது. இந்த போர்ட்டிகோவில் ஒயரிங் லைன் பார்த்தீங்கன்னா இங்கே மெயின் நிலவுகளுக்கு மேலே ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட் சென்டரில், அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஸ்பாட் லைட்டு. இப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்பாட் லைட் வரிசையாக இருக்குது. அதே மாதிரி ஃபேன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, அடுத்த ஒரு அடுத்த ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு மொத்தம் வந்து கணக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு போர்ட்டிகோவில் மட்டும் பன்னெண்டு ஃபேன் பாயிண்ட் இருக்குது, பன்னெண்டு ஸ்பாட் லைட் இருக்குது, மூணு ஃபேன் பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி மூணு இடத்துல வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஊக்கு வச்சுருக்கிறோம். இப்போ போர்ட்டிகோவில் வந்து நம்ம ஹால் பகுதிக்கு போகலாம். ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பதினேழு ஹாலு. அதில் அதே மாதிரி தான் சென்டரில் ஒரு கன்சல்ட் போட்டுருக்குறோம். ஒரு மூணு கம்பி டாப்பில் மூணு, பாட்டத்தில் மூணு கம்பி, டாப்பில் மூணு கம்பி போட்டுருக்குறோம். மூணு இன்ச்சுக்கு பத்து இன்ச்சு ரிங் அடிச்சு போட்டுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா இந்த கிராங்க் பண்டு, இப்போ இந்த கிராங்க் பண்டு இங்கேருந்து போய் அது கீழே கால் ராடாக போயிடுது பதினேழுக்கு பதினேழில். அதே மாதிரி அந்த கிராங்க் பண்டு அங்கேருந்து கிராங்க் ஆகி இங்கே வந்து இங்கே வந்துடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பதினேழு இது opposite opposite ten M ten M போட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா தெரியும். எல்லா பக்கம் வந்து நாலு அடி ரெக்கை, நாலே கால் அடி ரெக்கை வச்சு பதினேழு அடிக்கு நாலே கால் அடி வச்சு போட்டிருக்கோம். இந்த ஹாலில் என்ன ஒயரிங் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட், இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, மூணு ஒரே லைனில். அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு அந்த மூணு ஸ்பாட் லைட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன்பது ஸ்பாட் லைட் வர மாதிரி இந்த போட்டு ஹாலில் வந்து பதினேழுக்கு பதினேழு ஹால் ரெடி பண்ணிடுறோம். அது இல்லாத ஒன்று ரெண்டு மூணு ஃபேன் பாயிண்ட்டு, எக்ஸ்ட்ரா ஊக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஊஞ்சல் போடுறோம் ஏதோ போடுறோம் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஊக்கு இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஊக்கு, ரெண்டு ஊக்கு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறோம். இதுதான் வந்து ஹாலில் நம்ம ஒயரிங் லைன் கொடுத்துருக்கோம்.
ஒரு நாள் எடுத்துக்கலாம். தண்ணியே வைக்க தண்ணி தான்.
இந்த ஹாலிலேருந்து நம்ம இந்த கிச்சன் போகிறோம். கிச்சனு டைனிங்கும் ஒன்றா இருக்குது. இதோட அளவு பார்த்திங்கன்னா இதோட அளவு பார்த்திங்கன்னா இருபது அடி உள்கூடும், பதினோரு அடி அகலம் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இது என்னென்னா நம்ம இது வந்து டூ வேவாக கொடுத்துருக்காங்க. எயிட் எம் வந்து மடங்கி போய் டூ வே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நாளைக்கு ஏதாச்சும் ரூம் சின்னது பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தான் அந்த இந்த கன்சல்ட் வந்து நம்ம முப்பது அடி நீ முப்பது அடி மூணு இன்ச்சு நீளத்துக்கு நம்ம இந்த கன்சல்ட்டு த்ரூவாக போட்டிருக்கோம். இந்த கன்சல்ட்டில் நமக்கு போர்ட்டிகோ ஏரியா மட்டும் பாதியில் செவுரு ஏதாவது வச்சுக்கிறாங்க, இல்லை கொஞ்சம் தடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம இந்த கன்சல்ட் வந்து நாளைக்கு பயன்படும். இதில் பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம்மே வந்து கீழே கால் ராடை வந்து நம்ம துருவாக போட்டுருவோம். இந்த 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 கா கீழே போகக்கூடிய இந்த ராடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளைனாக அப்படியே இந்த துரு ராடை போயிட்டு பாருங்க, அது மாதிரி கொடுத்துருவோம். இப்போ என்னென்னா இந்த எயிட் எம்ஏ மடக்கி அந்த பக்கம் டூ வேஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ தான் நம்ம புதுசாக போடுறோம். இந்த மாதிரி நம்ம போட்டதே இல்லை. ஏன்னா பதினோரு அடி தான் உள்கூடு, நமக்கு இந்த ராடே போதும். இந்த ராடு போயிட்டு இந்த ராடு போய் இந்த கிராங்க் பெண்டே போதும். அதே மாதிரி இந்த கிராங்க் பெண்டு இங்கே வந்து இந்த கிராங்க் பெண்டே போதும். இதே வந்து நம்ம ரெண்டே முக்கால் அடி மூணு அடி வச்சு நம்ம கிராங்க் அடிச்சிடறோம். இந்த ராடு துருவா போட்டுறோம், எக்ஸ்ட்ரா ராடு போட்டுறோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அடிக்கு இது வந்து நம்ம டூ வே ஸ்லாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அதே கிச்சன்லேயே இதுதான் நம்ம இந்த ஐட்டம் வந்து இப்படி மடக்கி அஞ்சு அடிக்கு வந்து சிங்கிள் கிராங்லேயே வந்து அதை பெண்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த பெண்ட் இருக்குது, இந்த பெண்டு போய் அந்த இது வரைக்கும் போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தான் போட்டு கட்டியிருக்கிறோம். இந்த கிச்சனில் பார்த்திங்கன்னா எப்படி ஒயரிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு மூணு, மொத்தமாக ஆறு ஸ்பாட் லைட்டும், ரெண்டு ஃபேன் வர மாதிரி, சென்டரில் ஒரு ஃபேனு, டைனிங்கில் ஒரு ஃபேன் வர மாதிரி, மொத்தம் ஆறு ஸ்பாட் லைட்டு, அப்படியே நம்ம ஒரு ரெண்டு ஃபேன் வர மாதிரி கொடுத்துருக்கு. இது வந்து பத்து பதினொன்றுக்கு ஆறு பாத்ரூமு. அதில் சென்டரை மட்டும் ஒரே ஒரு ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கிராங்க், இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் சிங்கிள் கிராங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூமு. இதில் நம்ம என்ன கம்பி போட்டிருக்கோம் அப்படின்னா இங்கேருந்து எயிட் எம்எம் வந்து அதே மாதிரி தான், இதே டூ வே ஸ்லாப் போட்டிருக்கு. பதினொன்றுக்கு பதினாறு பார்த்திங்கன்னா இப்படி கம்பி இங்கே வந்து இங்கே வந்து கிராங்க் இங்கே நாலே கால் அடியில் கிராங்க் போகுது. அதே மாதிரி இந்த கிராங்க் இங்கேருந்து போய் நாலே கால் அடி அந்த பக்கம் போகுது. இப்போ இப்படி பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டே முக்கால் அடி ரெண்டே முக்கால் வச்சு கிராங்க் பண்ணியிருக்கிறோம். கிராங்க் பண்ணி இது டூ வே பதினாறுக்கு பதினொன்று வந்து டூ வே போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா பூஜை ரூம் மேலே இன்னும் இது வந்து நடப்பாதை, அது பூஜை ரூம் மேலே. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஆறுக்கு ஆறரை ஒரு அட்டாச் பாத்ரூமு. மேல் மாடியில் சிங்க் பண்ணி போட்டிருக்கோம். கீழே ஒரு எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு சிங்க் பண்ணி போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்தடி ஒரு இன்ச்சுக்கு பதினாறு அடி உள்கூடு வர மாதிரி இருக்குது. இதில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டூ வே தான். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டூ வே இங்கே போய் அங்கே போகுது, அந்த ராடு இங்கே போய் இங்கே போகுது. நம்ம சிங்கிளாக தான் போடுவோம், ஆனால் இதில் டூ வே போட்டிருக்கு எல்லாமே. எயிட் எம் வந்து மடக்கி கொண்டு போயிருக்கிறோம். இதில் என்ன லைட்டு கொடுத்துருக்குன்னா நாலு இடத்துல ஸ்பாட் லைட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு கார்னர் நாலு ஸ்பாட் லைட்டு, சென்டரில் ஒரே ஒரு ஃபேன் பாயிண்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். இப்போ இது சேர் ராடு பார்த்தீங்கன்னா இது சேர் ராடு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சேர் ராடு வச்சுருக்கேன். எந்தெந்த இடத்துலலாம் கம்பி கீழே போகாத இருக்கிறதுக்கு மேல் ராடு கீழ் ராடும் வர மாதிரி இப்போ அமுங்காத இருக்கிற மாதிரி ரெண்டும் ஒன்றா சேராத இருக்கிற மாதிரி கேப் வச்சு சேர் ராடு வச்சுருக்கேன். அதே மாதிரி கவர் பிளாக் பார்த்தீங்கன்னா இந்த கவர் பிளாக்கு கரெக்டாக மூணு கம்பி தாண்டி ரெண்டு அடி இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த இடத்துல ஆரம்பித்த கவர் பிளாக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு கம்பி சேர்த்திங்கன்னா ரெண்டு அடி குறுக்கு வந்துடும். இந்த நாலு கம்பிலேருந்து இப்படி போய் இப்படி போய் இப்படி போய், அதாவது ரெண்டுக்கு ரெண்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நாலு கவர் பிளாக் இருக்கும். அடுத்த ரெண்டுக்கு ரெண்டு கட்டம் பார்த்தீங்கன்னாலும் அப்படியே நாலு கவர் பிளாக்கு, அப்படியே அடுத்த ரெண்டுக்கு ரெண்டு கட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே நாலு கவர் பிளாக்கு. அப்படியே தான் எல்லா ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கவர் பிளாக் அது மாதிரி தான் வச்சு வச்சுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா இடத்துலையும் நாலு கம்பி கரெக்டாக வந்துச்சுன்னா இந்த இந்த கட்டம் இந்த கட்டம் எல்லா பக்கமும் மிஸ் ஆகாமல் எல்லா பக்கமும் பக்காவாக இருக்கும். இந்த இந்த நாலு கம்பி நாலு கம்பி சேருது அப்படின்னா அந்த இடத்துல கரெக்டாக கவர் பிளாக் இருக்கும். இந்த கன்சல்ட் பீம் கீழே பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பிளாக் வச்சா ரொம்ப ஹைட்டாக போயிடும். அதனால் என்ன பண்ணிருக்கோம்னா நம்ம ஒன்றரை ஜல்லி கீழே வச்சு அந்த கரெக்டாக அரைஞ்சு முக்கால் இன்ச்சு வர மாதிரி தூக்கி விட்டுருக்குறோம். அரைஞ்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி, ரொம்ப தூக்கணும் அப்படின்னா ரொம்ப உயரமாக போயிடும். அப்புறம் கவர் பிளாக் ஃபுல்லாக லூஸாக இருக்கும். அதனால் நம்ம எல்லாமே ஒன்றரை ஜல்லி பட்டை ஜல்லியாக வச்சுருக்கோம். அப்படியே காங்கிரட் ஆரம்பிச்சிட்டோம். இந்த காங்கிரட்டோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா பத்து சட்டி மணலும் பதினாலு சட்டி ஜல்லியும் போட்டிருக்கோம். எம்சாண்டு பத்து சட்டியும் பதினாலு சட்டி ஜல்லி போட்டிருக்கு. அல்ட்ராடெக் சிமெண்ட் போடுறோம். அல்ட்ராடெக் வாட்டர் ப்ரூஃப் ஆயிலும் பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கு காங்கிரட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தளத்தெல்லாம் இருக்குது, தண்ணி இல்லை, நல்லா கரெக்டாக பதமாக இருக்குது காங்கிரட்டு. ஒட்டும்போது பார்த்தீங்கன்னா தெரியுது தண்ணி அதிகம் இல்லை, சும்மா காங்கிரட்டு அப்படியே அல்வா வாட்டர் இருக்குது. இந்த பக்கம் மாலை அப்படியே நிறையிட்டே இருக்கிறோம். ஹாலோட சென்ட்ரு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி வரைக்கும் போட்டோம். இந்த பக்கம் ஒரு போட்டிக்காக ஒரு சமையல் ரூம் போட்டாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஹாலில் நடுஹாலில் போட்டுட்ருக்குறோம். இந்த பக்கம் காலையிலே ஃபஸ்ட்டு இந்த பாத்ரூம்லாம் இறக்கி போட்டோம். பாத்ரூம்லாம் இறக்கி போட்டதுனால செட் ஆகிடுச்சு. செட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே சைடு பலகை ஒட்டுறோம். சைடு பலகை ஒட்டிவிட்டோம்னா தான் இந்த பக்கம் நம்ம அந்த அட்டாச் பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு கீழே இறங்கி வரும். அதுக்கப்புறம் சைடு பலகை ஒட்டிட்டு இருக்கிறோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறரை, ஆறு அடி ரெண்டு இன்ச்சுக்கு ஆறு அடி நீளம் இருக்கிற பாத்ரூமு. இதுவும் வந்து ஃபஸ்ட்லேயே போட்டோம். இந்த பக்கம் லிஃப்ட் பக்கத்தில் இருக்கிறதுனால அப்படியே காங்கிரட்டு கொட்டி விட்டு நம்ம அப்படியே சீமார் போட்டு கொட்டி விட்டோம். அப்படியே இப்போ சைடில் பலகை கொட்ட வேண்டியதாக இருக்கும். கொட்டி விட்டோம்னா இது வேலை முடிஞ்சிடும்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பரப்பு எப்படி கம்பி கட்டியிருக்கோம், அதே மாதிரி கம்பி கட்டின இடத்துல காங்கிரீட் எப்படி போட்டுருக்கோம் அப்படிங்கிற வீடியோவில் பார்த்தோம். இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலிகள் பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.